ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி 27/7/2024. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை 5:24 வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி திதி இரவு 1:21 வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கிறார். எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் செயலை எடுத்தாலும் அது தடங்கள் இடைஞ்சல்கள் ஏற்படும். இருந்த போதிலும் இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாள். சினிமா, டிராமா, அதாவது தொலைக்காட்சி போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கும் செழிப்பான ஒரு நாள். உங்களுக்கு பாருங்கள், நாளில் செவ்வாய் குரு. ரியல் எஸ்டேட் துறை, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம்.
8ஆம் இடத்தில் கேது இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க பேசணும். பேசுவதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. அனாவசியமாக ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு குடும்பத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. இதில் 7ஆம் இடத்தை சனி பார்க்குறதால கணவன் மனைவி மட்டுமில்லை, நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. வருமானத்தை அதிகரிக்க அதிகரிக்க திட்டங்களை தீட்டினாலும் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஃபுல் விங்கில் இறங்கி வேலை பார்க்கணுங்க. முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. உங்கள் முயற்சி வீண் போகாது. குலதெய்வம் உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதாலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். மற்றபடி இன்னைக்கு நாள் எப்படி அப்படின்னா 3ஆம் நம்பர் அதிர்ஷ்ட நம்பர், மஞ்சள் நிறம் உங்களுக்கு ஏதுவான கலர். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.